வணக்கம். இந்த தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி ராஜ் WEB news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சார் வணக்கம். என் பேர் வந்து எஸ்டி முருகன். நான் பார்த்தீங்கன்னா கார் கற்றுக் கொடுத்துட்ருக்குறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2005லேருந்து கார் கற்றுக் கொடுத்துட்ருக்குறேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட முடியாதவங்கெல்லாம் கார் ஓட்டலாம். எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக்கி வச்சுருக்கிறேன். 65 வயசு 67 வயசுலலாம் நல்லா கற்றுக்கிட்டு ஓட்டுறாங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா கிளாஸ் முடிச்சாச்சுன்னா திருச்சி திருப்பதி மலை மேலெல்லாம் போயிட்டு வரலாம்.
இப்போ உங்களோட ஸ்டூடெண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க ஐயா?
இப்போ நான் பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கத்தில் சொல்லி கொடுத்துருக்குறேன். எல்லா ஏரியாலையும் போய் சொல்லி கொடுத்துருக்குறேன் நான்.
இப்போ ஆண்கள் அதிகமாக ஆர்வமாக கற்றுக்குறாங்களா, பெண்கள் அதிகமாக ஆர்வமாக கற்றுக்குறாங்க டிரைவிங்?
இப்போ பார்த்தீங்கன்னா 75% வந்து பெண்கள் வர்றாங்க, 25% வந்து ஆண்களும் வர்றாங்க. ஆண்களும் வந்து டிரைவிங் ஸ்கூலில் கற்றுக்குறாங்க, லைசன்ஸ் வச்சுருக்காங்க, ஓட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு நல்லா ஓட்டுறாங்க.
இப்போ நீங்கள் கற்றுக் கொடுக்குறது எல்லாமே அவங்கவுங்க ஓன் வண்டியிலே கற்றுக் கொடுப்பீங்களா?
அவங்க அவங்க காரில் தான், என்கிட்ட கார் கிடையாது. நானும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது வந்து 2005 ஸ்டார்ட் பண்ணேன். நானும் வந்து கனவுல கூட நினைக்கல நான் கார் ஓட்டுவேன்னு. அந்த அவ்வளவு பயமாக இருந்தேன் நான். இப்போ வந்து நான் டிரைவிங் ஸ்கூலில் இருக்கும்போது எல்லோரும் டிரைவிங் ஸ்கூலில் வந்து கற்றுக்கிட்டு போவாங்க. கற்றுக்கிட்டு போனதுக்கப்புறம் திருப்பி ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வருவாங்க. வரும்போது அவங்ககிட்ட நான் கேட்பேன், என்னங்க மேடம் கார் ஓட்டுறீங்களா, என்ன சார் கார் ஓட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் ஓட்டலை சார், பயமாக இருக்குது சார். என்ன மேடம் ஏன் பயப்படுறீங்க, டிரைவிங் ஸ்கூலில் கற்றுக்கிட்டீங்கல்ல, கற்றுக்கிட்டு அப்புறம் ஓட்ட வேண்டியதுன்னா ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் டிசைட் பண்ணேன், சரி இந்த மாதிரி டிரைவிங் ஸ்கூலில் கற்றுக்குறாங்க, ஏன் ஓட்ட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் இது 2005லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லபடியாக நான் போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 750 பேர் 850 பேர் வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்குறேன். எல்லாருமே நல்லா கார் ஓட்டுறாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக கார் ஓட்டுறாங்க. டிரைவர் எப்படி ஓட்டுறாரோ அதை விட சூப்பராக ஓட்டலாம். அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து ஈஸியாக பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். கார் ஓட்டுறதே பார்த்தீங்கன்னா கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலையை எவ்வளோ ஈஸியாக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக்கி வச்சுருக்கிறேன்.
இப்போ கார் ஓட்டுறதுக்கு வந்து முக்கியமாக என்ன தேவை?
கார் ஓட்டுறதுக்கு முக்கியமாக தேவை நம்ம மைண்டு என்ன ஃப்ரீயாக இருக்கணும். நான் வந்து சூப்பராக கார் ஓட்டணும் அதை மட்டும் நினைக்கணும். அதை மட்டும் நினச்சிக்கிட்டு சொல்கிறத கேட்டு கரெக்டாக ஓட்டினாங்க அப்படின்னா சூப்பராக ஓட்டலாம். அதே சமயத்தில் எதுவுமே வந்து நெகட்டிவாகவே நினைக்கக்கூடாது. இங்கே போய் இடிச்சிருவேன், இங்கே போய் இடிச்சிருவேன், இங்கே போய் இடிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சூப்பராக ஓட்டணும், சூப்பராக ஓட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓட்டணும் அப்படின்னா சூப்பராக ஓட்டலாம். ஏன்னா அது மாதிரி நெகட்டிவாக நினைக்கும் போதே வந்து அதே தான் வந்து நடக்கும். இடிச்சிருவோம் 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 அப்படின்னு நினச்சி போகும்போது ஏதோ ஒரு இடத்துல போய் இடிச்சிருவோம். அதனால் சேஃபாக ஓட்டணும், சேஃபாக ஓட்டணும், சேஃபாக ஓட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனோம்னா கரெக்டாக சேஃபாக ஓட்டுவோம்.
இப்போ வண்டி இருக்கிறதுல எந்த வண்டி ஓட்டுறது ரொம்ப ஈஸி? முதல்ல பேசிக்காக கற்றுக்கிறோம்னு நினைக்கிறவங்க.
பேசிக்காக கற்றுக்கிறது எல்லா வண்டியுமே ஈஸி தான். வண்டி தான் வந்து சிறுசு பெருசுமாக இருக்கும். ஆனால் மெத்தட் எல்லாமே வந்து ஒரே மெத்தட் தான். இதில் வந்து எதுவுமே கிடையாது. கரெக்டாக நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஓட்டினாங்க அப்படின்னா சூப்பராக ஓட்டலாம்.
ஒருத்தர் வந்து வண்டி ஓட்ட பக்காவாக டிரைவர் ஆகணும்னா எத்தனை நாட்கள் ட்ரைனிங் எடுத்தால் போதும்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 22 நாள் 25 நாள் அதில் வந்து பக்காவாக டிரைவர் ஆயிடலாம். டிரைவரை விட சூப்பராக ஓட்டலாம்.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் டிரைவிங்கை ப்ராக்டிஸ் பண்ணணும்?
ஒரு நாளைக்கு வந்து 2 மணி நேரம்.
நல்லா க்ரௌடு இருக்கிற இடத்துல கற்றுக் கொடுப்பீங்களா இல்லாட்டி?
முதல்ல வந்து ஒரு 5 டேஸுக்கு வந்து கிரவுண்டில் கற்றுக் கொடுப்பேன். கிரவுண்டில் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் மெயின் ரோடுக்கு போவேன். மெயின் ரோடு போகும்போது கொஞ்சம் காலியாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் கற்றுக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் சிக்னலுக்கு கூட்டு போவேன். சிக்னலில் கூட்டு போய் நிப்பாட்டுவேன். அதுக்கப்புறம் தான் டிராஃபிக்கில் கூட்டு போவேன். ஏன்னா எடுத்த உடனே டிராஃபிக்கில் கூட்டு போனோம் அப்படின்னா என்கிட்டயும் கிளச்சு பிரேக்கு கிடையாது. டிரைவிங் ஸ்கூல் காரில் வந்து 2 பக்கம் கிளச்சு பிரேக் இருக்கும், அதை வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த காரில் வந்து ஒரு பக்கம் தான் இருக்கும், ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். என் பக்கத்தில் எதுவுமே இருக்காது, ஹேண்ட் பிரேக் தான் இருக்கும். அந்த ஹேண்ட் பிரேக்கை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஹேண்ட் பிரேக்கு போட்டால் கூட வண்டி நிற்காது, அது பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். அதனால என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து ஒரு 5 டேஸுக்கு வந்து கிரவுண்டில் சொல்லிக் கொடுப்பேன். கிரவுண்டில் கொஞ்சம் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் காலியாக இருக்கிற மெயின் ரோட்டில் கூட்டு போவேன். அந்த மெயின் ரோட்டில் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் வந்துருச்சு அது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சிக்னலில் கூட்டு போவேன். சிக்னல்லே கொஞ்சம் டிராஃபிக்கை கொஞ்சம் நல்லா ஓட்டுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் டிராஃபிக்கில் கூட்டு போவேன். அந்த மாதிரி டிராஃபிக்கில் கூட்டு போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூட்டு, ஒரு நாளைக்கு பாரிஸு, ஒரு நாள் அடையாறு, ஒரு நாள் ஏர்போர்ட்டு, அந்த மாதிரிலாம் கூட்டு போவேன். அப்போ ஏர்போர்ட்டு இதெல்லாம் வந்து நல்ல டிராஃபிக்காக இருக்கும். அந்த டிராஃபிக்லேயும் வந்து டிராஃபிக் கிளாஸ். அந்த டிராஃபிக்கில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ரிவர்ஸ் கிளாஸ். ரிவர்ஸ் கிளாஸு பார்த்தீங்கன்னா 3 நாள் வந்துடும். 3 நாள் வந்துடும். ஒரு நாள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஓட சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ஒரு அடியை அப்படியே 5 அடியாக்க சொல்லுவேன். திருப்பி 5 அடியை ஒரு அடியாக்க சொல்லுவேன். அப்படியே கிராஸாக போயிட்டு கிராஸாக வரணும். இது வந்து பேரல் பார்க்கிங்க்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி. இந்த 90 டிகிரி போட்டதுக்கப்புறம் ஸ்லோ பேத்துற கிளாஸ். பிரிட்ஜில் போய்கிட்டு இருப்போம், பிரேக் அடித்து நிப்பாட்டுவோம். பிரேக்லேருந்து கால் எடுத்தால் வண்டி பின்னாடி வரும். பின்னாடி வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கிளாஸு. இந்த கிளாஸ் எல்லாம் முடிச்சாச்சுன்னா சூப்பராக ஓட்டலாம். திருச்சி திருப்பதி மலை மேலெல்லாம் போயிட்டு வரலாம். என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க அத்தனை பேருமே சூப்பராக ஓட்டுறாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு கிளாஸ் நல்லா இருக்குது, சூப்பராக கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு, அவங்க பொண்ணு, அவங்கெல்லாம் வந்து டிரைவிங் ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க. டிரைவிங் ஸ்கூலுக்கு போகாமையே வந்து என்கிட்ட அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்எல்ஆர் போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கற்றுக் கொடுப்பேன். கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போய் டிரைவிங் ஸ்கூலில் லைசன்ஸ் போட்டு வந்துடுவாங்க.
இந்த டிராஃபிக்கில் போகும்போது எப்பாவது யாராவது இடிச்சது உண்டா?
லைசன்ஸ் போட்டு வந்து இல்லை, அந்த மாதிரிலாம் இடித்தது கிடையாது. அந்த மாதிரி அளவுக்கு வச்சுக்கிற மாட்டேன். அந்த அளவுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து நான் வந்து கிரவுண்டுலேயே எல்லாம் கொஞ்சம் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் காலியாக இருக்கிற மெயின் ரோட்டில் கூட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் தான் டிராஃபிக்கில் போவேன். எல்லா ப்ராக்டிஸும் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து டிராஃபிக்கில் கூட்டு போவேன். எடுத்த உடனே டிராஃபிக்கில் கூட்டு போகணும் அப்படின்னா அவங்களால கான்ஃபிடென்ட் வராது, ஓட்டவும் முடியாது. ஏன்னா டிராஃபிக்கை பார்த்துட்டு பயப்படுவாங்க, கார் ஓட்டுறதுக்கு பயமாக இருக்கும், டிராஃபிக்கை பார்த்துட்டு பயமாக இருக்கும். ரெண்டும் வந்து சேர்ந்து ஒரே இதாக போட்டு 100% ஒரே இதாக போட்டு அமைக்கிறோம். நம்ம இந்த மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ஓட்டுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் வந்து கனவுல கூட நினைக்கல நான் கார் ஓட்டுவேன்னு. நானும் பார்த்தீங்கன்னா 27 வருஷம் கம்பெனியில் தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து சர்ஃபேஸ் கிரைண்டர், எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி. அந்த டஸ்ட் அலர்ஜி ஆகி என்ன கை காலெல்லாம் வந்து அப்படியே பொறி பொறியாக வரும். அந்த மாதிரி புண்ணு வரும். புண்ணு வந்து அந்த மாதிரி இதாகவும் கிட்டத்தட்ட 15 வருஷமாக பார்த்தேன். 15 வருஷமாக அவஸ்தைப்பட்டேன். அவஸ்தைப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கே வந்து இந்த ஐடியா வந்தது. சரி, ஏன்னா என்னைய வந்து சொன்னாங்க, டாக்டர் போய் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எலும்பு வீக் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து இனிமேல் மாத்திரையெல்லாம் நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது, இனிமேல் கம்பெனியில் வேலை செய்யும்போது நிற்க முடியாது, இப்போவும் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே நிற்க முடியாது. அந்த மாதிரி முதுகெலும்பெல்லாம் வீக் ஆயிடுச்சு. வீக் ஆனதுக்கப்புறம் சரி உட்காந்துட்டு செய்கிற வேலை என்ன வேலை, சரி டிரைவர் வேலை, சரி டிரைவர் வேலைக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். டிசைட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்தேன். 3 வருஷம் டிரைவிங் ஸ்கூலில் இருந்தேன். 7 வருஷம் டிரைவராக இருந்தேன். 7 வருஷம் டிரைவராக இருக்கும்போது தான் அந்த டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இந்த டெக்னிக்கெல்லாம் வந்து டிரைவிங் ஸ்கூலில் சொல்லித் தரலையே, சரி நம்ம சொல்லித் தருவோம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் இந்த லைனுக்கு வந்தேன். இந்த லைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2005லேருந்து நல்லபடியாக கடவுள் புண்ணியத்தில் போய்கிட்டு இருக்குது.
இதை பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து கார் ஓட்ட முடியலை அப்படின்னு யாரும் இருக்கக்கூடாது. காரு வச்சுக்கிட்டு காரை சூப்பராக ஓட்டணும், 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 கார் ஓட்டணும், கார் ஓட்டணும், சூப்பராக ஓட்டணும், சூப்பராக ஓட்டணும், சூப்பராக ஓட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு நாளைக்கு நடந்துடும். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா நானும் வந்து கனவுல கூட நினைக்கல நான் கார் ஓட்டுவேன்னு. இப்போ வந்து கார் ஓட்டி கார் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுவும் டிரைவிங் ஸ்கூல் கார் கிடையாது, ஓன் கார். டிரைவிங் ஸ்கூல் கார்லேயாவது 2 பக்கம் கிளச்சி பிரேக் இருக்கும். இந்த காரில் வந்து ஒரு பக்கம் தான் இருக்கும். இதை வச்சுக்கிட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்லேன்னு இல்லை, உலகத்திலேயே என்னைய மாதிரி பயந்த ஆள் யாரும் கிடையாது. என்னடா இந்த மாதிரி சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து 54 வயசாகுது. 37 வயசு வரைக்கும் பஸ் ஸ்டாப்பில் போய் நின்று பஸ் ஏறுறதுக்கு பயப்படுவேன். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 15 அடி தள்ளி நிற்பேன்.
தள்ளி நின்று போய் பஸ் ஏறுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாப்பில் போய் நின்னாக்க யாராவது அடிச்சிட்டா என்ன பண்ணுறது, யாராவது திட்டிட்டா என்ன பண்ணுறது, அவ்வளவு பயமாக இருந்தேன் நான். தென்னாலி படத்தில் சொல்லுவான் பாருங்க கமலஹாசன், நிற்கிறதுக்கு பயம், நடக்கிறதுக்கு பயம், ஓடுறதுக்கு பயம் அப்படின்னு. அந்த மாதிரி இருந்த ஆள் தான் நான். இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் இருக்கிற பயத்தை போக்குற அளவுக்கு கடவுள் வந்து எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கிறாரு. அதனால நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், தைரியமாக ஓட்டலாம். சூப்பராக ஓட்டணும், சூப்பராக ஓட்டணும், அதை மட்டும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சூப்பராக கார் ஓட்டலாம். கார் ஓட்டலாம் ரொம்ப ரொம்ப easy.
Please share, like, comment and subscribe our channel.